நள்ளிரவு நேரம் ஒரு வீட்டுக்கு திருட போனான் ஒருவன் வீட்டு வாசலுக்கு அருகில் ஒரு நாய் படுத்திருந்தது அது அவனை வெறுமனே பார்த்து கொண்டிருந்தது இக்கட்டிலே இருந்தான் அந்த திருடன் உள்ளே நுழையலாமா வேணாமா நுழைஞ்ச பிறகு குறைச்சிருச்சுன்னா என்ன ஆவருது இது குறைக்குமா குறைக்காதா குறைச்சாத்தான ஒரு முடிவுக்கு வர முடியும் இல்ல இங்கேயே தங்கிடலாமா இங்க திருடலாமா அல்லது வேற வீட்டுக்கு போலாமா இப்படி எல்லாம் யோசித்து இருந்தாவே ஒரு முடிவு எடுத்தான் ஒரு பட்டர் பிஸ்கட் பாக்கெட்ட மெல்ல எடுத்தான் அப்படி மெல்ல பிரிச்சு தூக்கி போட்டது தான் அந்த அம்சம் தெருவே ஆதரவடி ஒரு குறை குறைச்சது பாரு கூப்பாடு போட ஆரம்பிச்சது பாரு அப்படியே அந்த நாய் விரி எடுத்து போய் ஆக்ரோசமா கடிக்கிறதுக்கு தவிச்சு நல்லவேளை சங்கிலி இல்லைன்னா அன்னைக்கு ஆளு சகதி தான் குறைச்ச ஆசுவாசப்படுத்தி மெல்ல பேச்சுவார்த்தை நடத்தி கேட்டானா அந்த திருட சும்மா வேடிக்கை நீயே நான் பிஸ்கட் போட்ட உடனே ஏன் இந்த கதர் கதற ஆக்ரோஷமா ஏன் கத்தன ஏன் இப்படி கடிக்க வந்த அப்ப சொல்லுச்சான் அந்த நயமான நாயே அட திருட்டு நாயே நீ சும்மா வந்து நின்னப்போ வீட்டுக்காரருக்கு விருந்து ஆளியா இருப்பாரோன்னு நினைச்சு நான் அமைதியா இருந்தேன் ஆனா நான் கேட்காமலேயே விலையில்லா ஏதோ ஒரு பொருளை எங்கிட்ட அப்படி தூக்கி பாரு அந்த நொடியில நான் உறுதி பண்ணிக்கிட்டேன் நீ ஒரு திருடன்தான் நோ காமன்ஸ் பிளீஸ் கேட்க செவியில் கேட்கட்டும் பார்க்க பார்வையில் பார்க்கட்டும் உணர உள்ளம் உள்ளவர் உணரட்டும் அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம் இன்னைக்கான கதை